Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நிறைய பூஜைகள் செய்றோம். பூஜைகள் செய்யறதுனாலேயே நாம வாழ்க்கையில நல்லா இருந்துருவோம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். விரதங்கள், தான தர்மங்கள், ஆலயத்துக்கு போறது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறோம் இல்லையா? இதெல்லாம் நம்மளை வந்து நல்ல விதமா நம்மளுடைய வாழ்க்கையில பயணத்தை மேற்கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே பூஜைகள் மட்டுமே நம்மை வாழ்வில் சுகமாக வைக்கிறதுக்கு உதவாது. அடிப்படையாக நாம வாழக்கூடிய வாழ்க்கையை நேர்த்தியாக வாழும்போது நம்முடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகளினுடைய வாழ்க்கையும் கூட சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம எப்படி நம்மளுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அதை பார்த்துதான் நம்முடைய குழந்தைகள் வாழ தொடங்குறாங்க. அப்போ நாம நம்முடைய வாழ்க்கையை நேர்த்தியா வாழணும். ஏன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு நாம தான் ரோல் மாடல், நாம தான் முன்னுதாரணம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருது இல்லையா? அப்போ நாம நம்முடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கடைபிடிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நாம யாரையாவது பார்க்கும்பொழுது அவங்க ரொம்ப எளிமையானவங்களா இருக்கிறாங்க, உடை அழுக்கா இருக்கு, அவங்களுடைய தேகம் அழுக்கா இருக்கு அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்வோம்? சட்டுன்னு ஐய அப்படின்னு முகம் சுளிப்போம். இந்த மாதிரி முகம் சுளிக்கிறது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். அது நம்முடைய குழந்தைகளோட நாம எங்கேயாவது வெளியில போறோம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளும் இந்த ஒரு செய்கையை பார்த்து அவங்களும் அதையே கடைபிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ நாம அவங்கள பார்க்கும்போது நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு உதவணும், எளிமையானவர்களுக்கு உதவணும். அவங்க சட்டை இல்லாம இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு சட்டையை வாங்கி தரணும். அவங்க உடல் தேகம் அழுக்கா இருக்கா, அவங்களுக்கு நம்மளால ஆன உதவியை நாம செய்யணும். அவங்க பசியோட இருக்காங்களா, அவங்களுக்கு உணவு ஏதாவது வாங்கி தரணும். வெயில்ல உட்கார்ந்து இருக்காங்களா, குடை வாங்கி தரணும், செருப்பு வாங்கி தரணும், குடிக்கிறதுக்கு தண்ணி தரணும். இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத நாமும் செய்யணும், நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமா இதை வந்து ஒரு கதை மூலமாக அடியேன் படிச்சேன். ஒரு ஞானி, அந்த ஞானி சாலையில நடந்து வந்துகிட்டே இருக்கிறார். அந்த மாதிரி வரும்பொழுது பக்கத்துல ஒரு நாய் ஒண்ணு உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அந்த நாயை பார்த்த உடனே இந்த ஞானிக்கு அந்த நாய் வந்து அழுக்கா இருக்கு, ஏதோ காவாக்குள்ள காலை விட்டுட்டு சேரும் சகதியுமா உட்கார்ந்துருக்கு. அந்த நாய்க்கு உடல் எல்லாம் புண்ணு வந்திருக்கு. அதை பார்த்த உடனே இந்த ஞானிக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு தன்னுடைய செயல் அப்படின்றது மாறுது. அப்போ அந்த ஞானி என்ன பண்றாரு, அந்த நாயை கடந்து போகும்போது தன்னுடைய உடல் அந்த நாய் மேல பற்றக்கூடாது, தன்னுடைய உடைகள் அந்த நாய் மேல பற்றக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருந்து உடையை அப்படியே சுருக்கிட்டு அந்த ஞானி ஒரு மாதிரி முகத்தை சுழிச்சிட்டு கடந்து போறாரு. உடனே அந்த நாய் அந்த ஞானியை பார்த்து பேசுது. இப்போ நீங்க கேட்கலாம், நாய் பேசுமா அப்படின்னு கேட்கலாம். நமக்கு நல்ல சிந்தனைகளை நம்மளுடைய பெரியவங்க சொல்லும்போது புராணங்கள்ல நாய் பேசும், பூனை பேசும், பாறைகள் பேசும், மரங்கள் பேசும், மலர் பேசும், செடி கொடிகள் பேசும், இப்படி இருக்கு இல்லையா? எல்லாமே பாவ விமோச்சனம் பெற்று அந்தந்த உயிர்களாக மாறுது அப்படின்றதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த வகையில நல்ல சிந்தனைக்கு நாம வரும்போது நாய் பேசலாம், தவறு இல்லை. அப்போ அந்த நாய் வந்து அந்த ஞானியை பார்த்து கேக்குது, ஐயா நீங்க எதுக்கு இப்போ என்ன பார்த்துட்டு ஆஹ் சங்கடத்தோட விலகி போறீங்க அப்படின்னு கேக்குது. உடனே அந்த ஞானி சொல்றார், இல்ல நீ ரொம்ப அழுக்கா இருக்க, என்னுடைய உடைகள் சுத்தமா இருக்கு, ஆஹ் உன் உன் மேல என்னுடைய உடைகள் பட்டுதுன்னா அழுக்காயிடும், ஆஹ் என்னுடைய உடல் உன் மேல பட்டுதுன்னா உடல் அழுக்காயிடும், அதனாலதான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நாய் சொல்லுது, ஆஹ் அதை சுத்தப்படுத்திக்கலாமே ஐயா அப்படின்னு கேக்குது. உடனே அவரும் சொல்றாரு, ஆமா சுத்தப்படுத்திக்கலாம், இருந்தாலும் நாம ஒதுங்கி போறது நல்லது இல்லையா அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அந்த நாய் சொல்லுது, ஐயா ஆஹ் இப்ப என்னுடைய உடல் அழுக்கா இருக்கு, என்னுடைய உடல் மேல உங்களுடைய உடை பட்டா அது வந்து சேரும் சகதியுமா ஆயிடும், அதை வந்து நீங்க கழுவி சுத்தப்படுத்திடலாம். அதே மாதிரி உங்களுடைய தேகத்துல என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய சேறு சகதி இதெல்லாம் பட்டுதுன்னாலும் அந்த சேறு சகதியை நீங்க கழுவி சுத்தப்படுத்திடலாம் இல்லையா அப்படின்னும் போது அந்த ஞானியும் சொல்றார், ஆமா சுத்தப்படுத்திடலாம், இதெல்லாம் என்ன பெரிய ஆச்சரியமா இருக்கு, சுத்தப்படுத்தினா போயிடும், இருந்தாலும் நான் விலகி போறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த நாய் கேட்டது, சரிங்க ஐயா, ஆஹ் இப்போ ஆஹ் உடையில அழுக்கப்பட்டதுன்னா சுத்தப்படுத்திடலாம், உங்களுடைய உடல்ல அழுக்கப்பட்டதுன்னா சுத்தப்படுத்திடலாம், என்ன ரொம்ப மட்டமா ஒரு பார்வை பார்த்தீங்களே, முகம் சுழிக்கிற அளவுக்கு ரொம்ப ஏளனமா ஒரு பார்வை பார்த்தீங்களே, அது உங்க மனசுல வந் இருந்து வந்த ஒரு எண்ணம் தானே, அந்த மனசை நீங்க எந்த கடல்ல போயிட்டு சுத்தப்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டுதான். அந்த நாய்க்கு முன்னாடி கூனி குறுகி போயிட்டாராம். இது அந்த ஞானிக்கு மட்டும் கிடையாதுங்க, நமக்கும் இது பொருந்தும். நாம என்னைக்கு நல்லா இருக்கோம், இதே மாதிரி என்னைக்குமே இருந்துருவோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது இல்லையா? ஆக நம்மை விட எளியவர்களை நாம பார்க்க நேரிட்டால் நிச்சயமாக அவங்கள ஏளனமான பார்வைகள் பார்த்து அவங்களுடைய அந்த மனசை காயப்படுத்தாதீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னாடி இந்த செயல்களை நீங்க செய்யும்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்தை நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க. அதனால நீங்க செய்யக்கூடிய பூஜைகள் மட்டும் கிடையாதுங்க, நேர்த்தியான வாழ்க்கை முறையும் கூட நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகளை சிறப்பாக வாழ வைக்கும் அப்படின்றது இந்த ஒரு பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு இந்த தகவல் வித்தியாசமான பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.